ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நைட்டியை பற்றி தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். நைட்டினாலே நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். நைட்டி பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க பெண்கள். அப்படிப்பட்ட அந்த நைட்டினால நம்மளுக்கு என்ன நன்மை என்ன தீமைங்கிறது தான் நான் இப்போ உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். நைட்டியில் கிடைக்கக்கூடிய சுகம் வேறு எதுலையுமே கிடைக்காது பார்த்துக்கோங்க. அவ்வளோ ஒரு சுகமாக இருக்கும். அதாவது நம்ம இப்போ ஏதாவது வேலை செய்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு வசதியாக இருக்குது இந்த நைட்டி தான். நம்ம நைட்டியை போட்டு வேலை செஞ்சோம்னா எல்லா வேலையுமே கடகடான்னு பார்த்துடலாம். அதே சாரியோ சுடிதாரோ போட்டுட்டு வேலையை பார்த்தோன்னு வச்சுக்கிடுங்களேன், நம்மளால் வேலை பார்க்கவே முடியாது, ஃப்ரீடமாக இருக்காது. ஆனால் அந்த வேலை பார்க்குறதுக்கு எல்லாத்துக்குமே அது நல்ல யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். பட் நம்மளோட ஹெல்த்துக்கும் சரி நம்மளோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸ்க்கும் சரி இந்த நைட்டி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்காது. எப்படின்னு பார்க்கிங்களா? அதாவது நம்ம நைட்டி போட்டுட்டு நாள் முழுக்க அதே நைட்டியில் தான் இருப்போம். காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அதே நைட்டியை தான் யூஸ் பண்ணுவோம். அதை எத்தனை நைட்டி எடுத்திருப்போம், ஒரு நாளைக்கு ஒரு நைட்டிங்க மாதிரி ஒரு வாரத்துக்கு ஒரு 7 நைட்டி எடுத்து வச்சுருப்போம். அதையே மாற்றி மாற்றி காலையில் மாற்ற நைட்டி மறுநாள் காலையில் நம்ம குளிச்சுட்டு தான் அடுத்த நைட்டி மாற்றுவோம். ஸோ நம்மளை பார்க்குறவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் இந்த பொண்ணு நைட்டியில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க ஒரு மாதிரி வெறுப்பாக தான் பார்ப்பாங்களே தவிர நம்மளை ஒரு கான்ஃபிடெண்ட்டாக பார்க்க மாட்டாங்க. நம்மளும் சரி எங்கேயாவது கடைக்கு போனோம், திடீர்னு ஏதாவது பொருள் வாங்கணும், இல்லை எங்கேயாச்சும் வெளியே போகணுன்னாலும் டக்குன்னு என்ன பண்ணுவோம், நைட்டி இருக்கிறதுனால கூச்சப்பட்டுட்டு சரி இன்னைக்கு போண்டாம் நாளைக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை வந்து நம்ம வந்து தள்ளி போட்டுருவோம். வேறு என்னெல்லாம் பண்ணுவோம் நம்ம? இப்போஸ் நம்ம வந்து இப்போ நைட்டி போட்டிருக்கோம், நம்ம வீட்டில் யாராவது கெஸ்ட்டு வராங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், உடனே போய் ஒரு டவல் தூக்கிட்டு வந்து மேலே போட்டு போய் கூச்சப்பட்டுக்கிட்டே போய் அவங்ககிட்ட போய் பேசுவோம். அது நல்லாவே இருக்காது நம்மளுக்கு பேசுறதுக்கும் சரி, அவங்கள்ட்ட ஃபேஸ் டு ஃபேஸ் நம்ம பார்த்து பேசுறதுக்கு நம்மளுக்கு சங்கடமாக தெரியும். அதே இது நீங்கள் ஒரு சுடிதாரோ ஒரு சாரியோ நீங்கள் நீட்டாக ட்ரெஸ் பண்ணியிருந்தீங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், அப்படி கான்ஃபிடெண்ட்டாக அவங்க முன்னாடி போய் நின்றுட்டு எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நல்லா பேச தோணும். எந்த விதமான ஒரு தயக்கமோ ஒரு கூச்சமோ இருக்காது. அப்புறம் இந்த நைட்டியை நம்ம யூஸ் பண்ணும்போது என்ன பண்ணுவோம், நல்லா சாப்பிடுவோம். அதாவது எவ்வளோ வெயிட் போகுதுன்னு கூட தெரியாது. நம்ம பாட்டு நைட்டி நல்லா லூஸாக ஃப்ரீயாக இருக்கும், நம்ம நிறைய சாப்பிடுவோம் பார்த்துடுங்க. வேலையும் பார்ப்போம், அதே சமயத்தில் நல்லா சாப்பிடுவோம். அப்படி சாப்பிடும்போது என்ன ஆகும்னா வெயிட் ரொம்ப இன்க்ரீஸ் ஆயிரும். அது நம்மளுக்கு உடனே தெரியாது, ஒரு மாதமோ 2 மாதமோ கழிச்சு தான் அது வந்து தெரியும். அதே இது நீங்கள் சுடிதாரோ சாரியே கட்டி பாருங்க, கொஞ்ச நாள்லேயே உங்களுக்கு வித்தியாசம் செஞ்சிடும். ஓஹோ, நம்ம வந்து வெயிட் போட ஆரம்பிச்சிட்டோம், அப்போ நம்மளை கவனிச்சுக்கிடணும், நம்ம வந்து டயட்டில் இருக்கணும், நம்ம வந்து டயட்டை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அது ஒரு எச்சரிக்கை பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணுறது, அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணும்போது நமக்கு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கும். நம்ம நைட்டி நம்மளுக்கு எதுக்கு சுடிதாரு, நம்மளுக்கு எதுக்கு சாரீ, இல்லை நம்மளுக்கு எதுக்கு மாடல் ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லி யோசிக்கக்கூடாது. நம்மளுக்கு நம்மளை அழகுபடுத்தி பார்க்கணும். மற்றவங்க நம்மளை பார்க்குறாங்களோ இல்லையோ, நம்மளை நம்மளே ரசிக்கணும் பார்த்துக்கிடுங்க. காலையில் நீங்கள் கடகடன்னு வீட்டு வேலை அவ்வளோத்தையும் முடிச்சிடுங்க பார்த்துக்கிடுங்க. 9 மணிக்கு முடிச்சிங்களா, முடிச்சுட்டு நல்லா குளிச்சுட்டு நீட்டாக ட்ரெஸ் பண்ணி நல்லா நல்லா தலை சீவி நல்லா பூ வச்சு நல்லா அந்த மாதிரி இருந்து பாருங்க, ரொம்பவே கான்ஃபிடென்ட்டாக இருக்கும். ஏன் உங்கள் கணவருக்கு கூட உங்களை ரொம்ப பிடிச்சி போயிடும். பரவாயில்லையே இன்னைக்கு நல்ல ட்ரெஸ் பண்ணியிருக்கேன், இந்த ட்ரெஸ் உனக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் மட்டுமா சொல்லுவார், வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே சொல்லுவாங்க. என் குழந்தைகள் முதற்கொண்டு அம்மா உனக்கு இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அப்போ அந்த நைட்டி போடுறதுனால எவ்வளோ ஒரு பிரச்சனையும் இருக்குது. அதே சமயத்தில் நம்ம வேறு ட்ரெஸ் போடும்போது நம்மளுக்கு எவ்வளோ பெனிஃபிட் கிடைக்குதுன்னு பார்த்தீங்களா? அதுக்காண்டி நான் நைட்டி போட வேண்டாம்னு சொல்லலை. நைட்டியை வந்து நைட்டுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்க, சரியா? அதாவது நைட்டு நம்ம ஃப்ரீயாக நம்மளோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு நம்ம நைட்டியை யூஸ் பண்ணிடலாம். பட் பகலில் நம்ம நைட்டி போடாமல் இந்த மாதிரி மாடல் ட்ரெஸ் டாப்பு போடலாம், குர்த்தி போடலாம், அப்புறம் பல்லசா பேண்ட் யூஸ் பண்ணலாம், டீ ஷர்ட் போட்டுக்கலாம், டீ ஷர்ட் போட்டு ஒரு பாவாடை மாதிரி போட்டுக்கலாம். நம்மளுக்கு உங்களுக்கு எப்படி கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த மாதிரி ட்ரெஸ் போடுங்க, நல்லாயிருக்கும். சில பேருக்கு ஃப்ரீயாக இருக்கணும்னு தோணும். அப்போ அவங்க ஒரு டாப்பு ஒரு பல்லசா பேண்ட் போட்டால் அவங்களுக்கு நல்லா ஃப்ரீயாக இருக்கும். அந்த மாதிரி உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ட்ரெஸ்ஸை செலக்ட் பண்ணி போட்டுக்கலாம், சரியா? நைட்டி தான் போடணுங்க அவசியம் இல்லை. நைட்டி யாரெல்லாம் போடணும்னா ஆப்ரேஷன் பண்ணவங்க, அப்புறம் குழந்தை பிறந்தவங்க, இவங்க மட்டும் மோஸ்ட்லி நம்ம நைட்டி வந்து யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். மற்ற டைமில் நம்ம வந்து நல்ல வேறு மாதிரி மாடலாக ட்ரெஸ் பண்ணலாம். அப்படி பண்ணால் பெண்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும், நம்மளும் இந்த உலகத்தில் சாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு இது வரும். ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் எப்படி மாறி போயிட்டுனா எல்லாருமே நைட்டியை போட ஆரம்பிச்சிட்டாங்க. நாள் முழுக்க ஒரே நைட்டி தான், பகல்லையே நைட்டி தான், நைட்டு நைட்டி தான். ஏன் இப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்க்குறவங்க கூட வீட்டில இருந்து வேலை வாங்க அவங்க கூடவே என்ன செய்தாங்க, நம்ம விட்டு அவங்களுமே என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, நைட்டி போட்டு உட்காந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி தயவு செய்து பண்ணாதுங்க. நீங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. இது வந்து அட்வைஸா சொல்லலை, ஒரு சகோதரியா நினைச்சு சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்ம இந்த மாதிரி நம்ம செய்யும் போது நம்மளுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும், நம்மளுக்கு நம்மளே மோட்டிவேட் ஆன மாதிரி, புரியுதா? அதாவது நம்ம இப்போ ட்ரெஸ் பண்ணி இருக்கோம்னா எங்கனாலும் ஜாலியாக போகலாம். திடீர்னு ஒரு கடைக்கு போகணுமா, ஹாஸ்பிட்டலுக்கு திடீர்னு போகணுமா, அப்புறம் டக்குன்னு நம்ம ஒரு ஸ்கூட்டி எடுத்தோமா அப்படி போயிட்டே இருக்கலாம். மற்றவங்க நம்ம பார்வையில பார்க்கும்போது இந்த பொண்ணு அவ்வளோ பரவாயில்லையே, நல்லா டீசெண்டாக இருக்காள, நல்லா அழகா இருக்காள அப்படின்னு சொல்லி அடுத்தவங்களுடைய கண்ணுக்கு தெரியுற மாதிரி நம்ம ட்ரெஸ் பண்ணணும். அதாவது ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லுவாங்களா, அவங்களுடைய தோற்றத்தை வச்சுதான் அவங்கள வந்து என்ன செய்வாங்க, கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ அதனால இனிமேல் என்ன பண்ணுங்க, வீட்டில் இருக்கும்போது மேக்சிமம் நைட்டியை வந்து யூஸ் பண்ணாதுங்க, நைட்டுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்க, சரியா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த நைட்டி நம்ம யூஸ் பண்ணதுனால நம்மளுக்கு வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும், கான்ஃபிடென்ட் லெவல் வந்து என்ன செய்யும், குறையும். நம்மளை நம்மளே என்ன செய்யக்கூடும், குறைத்து மதிப்பிட்டுக்கிடுவோம். அதே இது நீங்கள் வேறு ட்ரெஸ்ஸு நல்லா கான்ஃபிடென்ட்டாக போடும்போது நம்மளுடைய கோல் வந்து பெருசாக இருக்கும், நம்மளும் ஏதாவது வாழ்க்கையில் அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு போயிடுவோம். எப்படி சொல்ல, ஒரு நம்மளுக்கே ஒரு நல்ல செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்துடும்னு பாருங்களேன். இந்த மாதிரி இருக்கும்போது சரி நம்மளும் சரி நைட்டியை விட்டுட்டு நம்ம சேரீ கட்டலாம். சில பேருக்கு சேரீ கட்டுறது ரொம்ப பிடிக்கும், நல்ல கலை நயத்தோட கட்டுவாங்க. சில பேருக்கு சுடிதார் போடணும்னு ஆசை இருக்கும், சில பேருக்கு மாடல் ட்ரெஸ் போடணும்னு இருக்கும், சில டீ ஷர்ட் போட்டு பாவாடை உடுக்கணும்னு சிலருக்கு ஆசை இருக்கும், சிலருக்கு மெடி மதி போடணும்னு ஆசை இருக்கும், சிலருக்கு சல்வார் போடணும்னு இருக்கும். இந்த மாதிரி நிறைய ஆசைகள் இருக்கும். இப்போதான் எல்லாருமே போட ஆரம்பிச்சிட்டாங்களே. நம்மளுக்கு வயசாயிட்டு நம்ம இதுக்கு மேலே போடையா, நம்மளுக்கு 2 பிள்ளைங்க இருக்குது, நம்மளுக்கு 40 வயசு ஆயிட்டு இனிமே போடையா அப்படின்னு சொல்லி யோசிக்காதுங்க தயவு செய்து. உங்களுக்கு 100 வயசு ஆனாலும் நீங்கள் ஒரு பெண் தான், சரியா? அப்போ உங்களுக்கு பிடிச்சமான உடைகளை உடுங்க, சரியா? நைட்டி போடுறதுனால உங்களோட கான்ஃபிடென்ட் லெவல் வந்து குறையாது. அதாவது நம்ம எப்போதுமே கஞ்சியாக குடிச்சிக்கிட்டு இருந்தால் நம்மளுக்கு என்ன செய்யும், போர் அடிக்கும் சாப்பிட்றதுக்கு. அதே இது நீங்கள் வேறு வேறு டிஃப்ரெண்ட்டான சாப்பாடுகளை சாப்பிடும்போது நல்லா ரசித்து ருசித்து சாப்பிடுவோம். அதே மாதிரி தாங்க ட்ரெஸ் பண்ணுறதுலையே நம்ம வந்து எப்போதும் நைட்டியே போட்டுட்டு இருக்காமல் உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை நீங்கள் போடுங்க. உங்களுக்கு நீங்களும் அழகாயிருவீங்க, உங்களை சுற்றி இருக்கவங்களும் உங்களை வந்து பாராட்டுவாங்க. உங்களுக்கும் நல்ல ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் கிடைக்கும். நீங்களும் முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்டுக்கு போயிருவீங்க. யாரெல்லாம் இந்த மாதிரி நைட்டி போடுறது பிடிக்கும், இல்லை நைட்டி போடலன்னா இந்த மாதிரி இப்படி கான்ஃபிடென்ட் லெவல் இன்க்ரீஸும் அப்படின்னு உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.